சர்வவிக்னாரம் தேவம் சர்வவிக்னவர்ஜிதம் சர்வசித்தி பிரதாதாரம் வந்தேகம் கணநாயகம் வேல் வேல் முருகா வெற்றிவேல் முருகனுக்கரகரோகரா. புதுயுகம் நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இது உங்கள் ராசிபலன் நிகழ்ச்சி. உங்கள் ஜோதிஷாச்சாரிய ஜோதி சாம்ராட் மகேஷியர். தினந்தோறும் நம்மளுடைய நிகழ்ச்சி, இந்த நிகழ்ச்சியில் ஆன்மீக தகவல் பிரத்யேகமாக நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நிறைய பேர் அப்பாயின்மெண்ட்ஸு பெங்களூர் மற்ற அப்பாயின்மெண்ட்ஸுக்காக கேட்டுட்டு இருக்கும்போது இப்போதைக்கு நம்ம ஃபோன் அப்பாயின்மெண்ட்ஸ் தான் எடுத்துகிட்டு இருக்கோம். ஏன்னா நிறைய அப்பாயின்மெண்ட் வெயிட்டிங்ன்றக்காண்டி ஒவ்வொரு அப்பாயின்மெண்ட்டும் நம்ம பார்த்து பார்த்து எடுக்கிறோம். 9952306111 இந்த எண்ணுக்கு நீங்கள் வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். டைரக்ட் காலோட வாட்ஸ்அப் பண்ணிட்டீங்கன்னா சீக்கிரமாக உங்களுக்கு அப்பாயின்மெண்ட்ஸ் கிடைக்கிது. அந்த அப்பாயின்மெண்ட்டோட டீட்டெயிலெலாம் கொடுக்குறோம். அதே போன்று வாஸ்துவோடைய விஷயங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறோம். இதே நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிட்டேன்னா போதும். சரி, இன்றைய தினத்தில் நாள் நட்சத்திரம் அதற்குண்டான சிறப்புகள் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு சிறப்புகள் இருக்குது. அதுதான் பஞ்சாங்க குறிப்புகளில் தெரியும். அதுதான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். 30/6/2025 உத்தராயணம் விஸ்வாவசுருடம் ஆனி மாதம் 16ஆம் திருநாள் திங்கட்கிழமை. இன்றைய நட்சத்திரம் இன்று காலை 11:12 வரை மகம், பின்பு பூர நட்சத்திரம். இன்றைய திதி பிற்பகல் 1:08 வரை பஞ்சமி, பின்பு சஷ்டி. சந்திராஷ்டம நட்சத்திரம் இன்று காலை 11:12 வரை உத்திராடம், பின்பு திருவோணம். மகர ராசிக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். நல்ல நேரம் காலை 6:15 முதல் 7:15 வரை. ராகு காலம் 7:30 மணி முதல் 9 மணி வரை. யமகண்டம் 10:30 மணி முதல் 12 மணி வரை. இன்னைக்கு பார்த்துட்டேன்னா 30/6/2025 இன்னைக்கு சோமவாரம், சிவபெருமானுக்கு ரொம்ப உகந்த தினம். அதுக்கப்புறம் பஞ்சமி சஷ்டி இருக்குது. பஞ்சமி அம்பாளுக்கு ரொம்ப விசேஷமா, சஷ்டி முருகப்பெருமானுக்கு ரொம்ப விசேஷம். மக நட்சத்திரம் கேதுவுடைய நட்சத்திரம் பிள்ளையாருக்கு ரொம்ப விசேஷம். பூர நட்சத்திரம் அம்பாளுக்கு ரொம்ப விசேஷம். இன்றைக்கி பாருங்க, சிவபெருமான், பார்வதி, அதே மாதிரி பார்த்துட்டேன்னா விநாயகர், முருகப்பெருமான். இன்றைக்கி ரொம்ப அற்புதமான நாள். பார்வதி பரமேஸ்வர பூஜை பண்ணுறதுக்கு ரொம்பவுமே சிறப்பாக இருக்குது. சோமாஸ்கந்தர் வழிபாடு ரொம்ப சிறப்பாக இருக்குது. 30ஆம் தேதி இன்றைய தினத்தில் 3 குருவுடைய ஆதிக்கம் கொண்ட அற்புதமான நாள். அடடடடா, இன்னைக்கு நாளே ஒரு சிறப்பை கொடுக்கக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கு. நாளைய தினம் செவ்வாய்க்கிழமையோட சஷ்டியும் சேர்ந்து வருது. அது நாளைக்கு உண்டான பலன்கள், அதையும் நம்ம சொல்கிறோம். பஞ்சமி அன்னைக்கு எப்பவுமே வாராகி அம்பாளை வேண்டுறது ரொம்பவுமே விசேஷம். வாராகி அம்பாளை பற்றி நம்ம சொல்லும்போது ஆன்மீக தகவலில் பிரத்யேகமாக அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். மகர ராசிக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. சந்திராஷ்டம தினத்துக்கு நான் யாரை சொல்லுவேன்? பிள்ளையாரை வேண்ட சொல்லுவேன், ஆஞ்சநேயரை வேண்ட சொல்லுவேன். அதேமாதிரி மதுரையில் இருக்கக்கூடிய சுந்தரானந்த சித்தர், அதுக்கு பின்னாடி பார்த்துட்டோம்னா பிக்ஷாடனர் அப்படின்னு சொல்லுவார். அதற்கு பக்கத்தில் ஒரு வெள்ளையில் ஒரு பிள்ளையார் இருப்பார். சந்திராஷ்டமத்தன்னைக்கு அந்த பிள்ளையாரை நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கிறது ரொம்பவுமே விசேஷம். பிள்ளையாரை வேண்டிக்கிறது ரொம்ப நல்லது. பிடியதன் உருவுமை கொளமிகு கரியது வடிகோடு தனதடி வழிபடும் அவரிடர் கடிகன பதிவர அருளினன் மிகு கொடை வடிவினர் பயில் வழி வளமுறை இறையே. வழிபடுபவர்களுடைய இடர்களை அறவே தூக்கக்கூடியவர் பிள்ளையார் இல்லையா? அப்படி பிள்ளையாரை வேண்டிண்டு வணங்கி நம்ம எந்த காரியத்தை பண்ணாலும் ரொம்ப வெற்றி தான். அந்த காலத்தில் பாருங்கள், எங்கேனும் ஒரு இடத்துக்கு கல்யாணத்துக்காக பேச போகிறா, வேன் எடுக்கும்போது ஒரு தேங்காய் உடச்சிட்டு போவா. ஒரு காரியம் வந்து இன்றைக்கி பேச வரா, காலையில் போய் பிள்ளையாரை 4 சுற்றி சுற்றி ஒரு தேங்காய் உடச்சிருவா. காரியம் முடிஞ்சதுக்கப்புறம் பிள்ளையார் 4 சுற்றி சுற்றி தேங்காய் உடச்சிருவாங்க. ஏதேனும் ஒன்று காணாமல் போயிடுத்து, எங்கே காணாமல் போயிடுத்துன்னு தெரியல, பிள்ளையாரப்பா நீ தான் காப்பாற்றணும், ஒரு 2 தேங்காய் எடுத்து வைப்பா. அது மாதிரி ஒரு காரியம் நடக்கணும் அப்படின்னாலும் பிள்ளையார்கிட்ட, நடந்ததுக்கப்புறம் பிள்ளையார்கிட்ட. அப்போ ஆதியும் அந்தமும் அவராக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பை கொண்டதாக இருக்குது. அப்படி இந்த பிள்ளையாருக்கு அவ்வளோ மகத்துவங்கள் உண்டு அப்படின்னு சொல்லலாம். இன்றைய தினத்தில் பார்த்துட்டோம்னா நம்ம சிவபெருமான், பார்வதி, பரமேஸ்வரர், முருகப்பெருமான் அப்படி 4 பேருக்கும் உகந்த திதி, நட்சத்திரம், வாரம், அதே போன்று பார்த்துட்டோம்னா இன்றைய அமைப்பை கொண்டதாக இன்றைய தினமும் இருந்துருக்கு. ஆக சந்திராஷ்டமத்தன்னைக்கு பிள்ளையாரை வேண்டது நல்லது. சரி, மேஷராசியிலிருந்து மீனராசி வரைக்கும் இருக்கக்கூடிய பலன்களை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். மேஷராசி நண்பர்களுக்கு நல்லது நடக்கும். ஒரு விஷயத்தை நம்ம மனசில் எடுத்துட்டோம்னா அந்த காரியத்தில் ஸ்டெபர்னாக நிற்கணும். யாருக்காகவும் எதுக்காகவும் மாற்றிக்கலாம், தப்பு கிடையாது. சூழ்நிலைக்கேற்றாற்போல் அதை செயல்பாடுகளை வைத்துக்கணும். சில நேரங்களில் அதில் ஸ்டெபர்னாக மாற்றிக்காமல் இருந்துன்னு இருக்கணும். ஏன் அப்படின்னு கேட்டோம்னா, இதனால் யாருக்காவது பாதிக்கப்படுதுன்னா மாற்றிக்கலாம், இதனால் யாருக்கும் பாதிப்பு இல்லை, நான் சொல்கிறது கரெக்டுனா உங்களுடைய ஸ்ட்ரைட் கோயிங், நீங்கள் பாட்டுக்கு நீங்கள் பண்ணிகிட்டே இருக்கலாம். அதே சமயத்தில் குழந்தைகள் மேலே அக்கறை, குழந்தைகள் மேலே கவனிப்பு, இது அத்தனையும் உங்களுக்கு ஸ்ட்ராங்காக இருந்துட்டு இருக்கும். நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். வேலை வாய்ப்பில் இடமாற்றங்கள் உண்டு, வீட்டில் இடமாற்றங்கள் உண்டு. போகியத்துக்காக விட்டவா மாறிடுவா, வேலை வாடகைக்கு விட்டவா மாறிடுவா. ஒரு ஆள் வேலை செஞ்சுட்டு இருக்கா, அவளை மாற்ற வேண்டிய சூழ்நிலை வரும். ஆல்டர்னேட்டிவாக வேறு ஆளை யோசிக்க வேண்டிய சூழ்நிலைகள் வரும். இவா வரும் வரமாட்டா இப்படி சொல்லக்கூடியது. சொந்த பந்தத்தில் கூப்பிட்டு பேசுவா, அரை மணி நேரம் பேசுவா, 1 மணி நேரம் பேசுவா, 1.5 மணி நேரம் ஆகும், 2 மணி நேரம் ஆகும். பேசின சப்ஜெக்ட் ஒன்று தான், அதவே ப்ரொலாங் பண்ணி பேசின்னு இருப்பா. இது நன்னா தான் இருக்குது, தப்பு கிடையாது. ஒரு வாரத்துக்கு நன்னா இருக்கும், அடுத்த வாரம் அதுவே பேசின்னு இருந்தால் சார்லி சாப்ளின் சொல்கிறார், ஜோக்கு கூட ஒரு தடவை சொன்னால் தான் சிரிப்பாக இருக்கும், 2 தடவை சொன்னால் சுமாராக இருக்கும், 3 தடவை சொன்னால் சிரிப்பே வராதுன்ற. அதே மாதிரி 8 தடவை சொன்னால் காதிலே கேட்க பிடிக்காது. அதனால் மேஷராசி நண்பர்களுக்கு பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னால் சற்று கவனமாக இருக்கணும். ஒரு விஷயத்தை நட நட நடன்னு பெருசாக பேச வேண்டாம், ஷார்ட் ஃபார்மாக பேசுகிறது நல்ல பலன்களை கொடுக்கும். இன்றைய தினத்தில் சில ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் எடுப்பில், நகையெல்லாம் எடுப்பில், சில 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 விஷயங்கள் எடுத்ததுக்கப்புறம் பேசாமல் இது எடுக்கிறதுக்கு பதில் இது அப்படின்னு பல நேரங்களில் யோசிப்பேன். ஒன்றும் கிடையாது, எடுத்தாச்சு, வாங்கியாச்சு, போட்டாச்சு, அவ்வளோதான். இன்றைய தினத்தில் அதிர்ஷ்டம் தரக்கூடிய அற்புதமான தெய்வம், இன்றைய தினத்துக்குண்டான தெய்வம் வேல் வழிபாடு, முருகன் வழிபாடு, வெற்றி வழிபாடு. ரிஷபராசி நண்பர்களே, எண்ணியது முடிதல் வேண்டும், நல்லவையே எண்ணல் வேண்டும், திண்ணிய நெஞ்சம் வேண்டும், தெளிந்த நல்ல அறிவு வேண்டும், பண்ணிய பாவமெல்லாம் பருதி முன் பணியே போல நன்னிய நின் முன் இங்கு நசித்திடல் வேண்டும் அண்ணா. பாரதியார் பாட்டு, முண்டாசு கவிஞருடைய பாட்டு கேட்டா போல நான் நினச்சது நடக்கணும் சார், அது வந்து நல்லதே நடக்கணும், கெட்டதெல்லாம் என் பக்கத்தில் வரக்கூடாது, எதாக இருந்தாலும் சக்ஸஸ் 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 ஜெயிச்சுட்டே போகணும். அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு சூழ்நிலை வந்திருக்கு, அதை விட்டு கொடுத்துறாதீங்க. டப டப்பா டப டப்பான்னு முயற்சி பண்ணால் சக்ஸஸ் ஆகிடும். பொருட்களை கொடுக்கறது தப்பு கிடையாது, வீட்டில் தெரியாமல் யாருக்கும் தெரியாமல் கொடுக்கறது தான் தப்பு. எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் என்ன பண்ணியிருக்கார், ஒருத்தர் வீட்டுக்கு வந்திருக்கார். வீட்டில் அவள் மனைவி வச்சுருந்த இதை எடுத்து கொடுத்துட்டார், டக்குன்னு கொடுத்துட்டார். அவளுக்கு யாரோ கிஃப்ட் பண்ணியிருக்கா, சரி நம்மக்கிட்ட சும்மா தானே இருக்குது, இதை யூஸ் பண்ணுறதே இல்லைன்னு எடுத்து கொடுத்துட்டா. அவள் வந்தோடனே கரெக்டாக அதான் பட்டிருக்கு, எங்கே காணோம் எங்கே காணோன்னு இருக்கா. இதுவெல்லாம் தெரியலையே, எனக்கு தெரியலையேன்னு இருக்கார். எங்கேயோ காணாமல் போச்சுன்னு ரொம்ப நாளாக வருத்தப்பட்டுன்னு இருக்கா. பிள்ளையார்ட்ட வேண்டா, பிள்ளையாரப்பா காப்பாற்று, அப்போவே நான் சொன்ன மாதிரி எங்கே தொலைஞ்சதோ தெரியலன்னு இவர் பாட்டுக்கு அப்படின்னு விட்டுட்டார். கொஞ்ச நாள் கழித்து அந்த சொந்தக்காரா வீட்டுக்கு போயிருக்கார், அதே மாதிரி பொருள் இருந்திருக்கு. இதே மாதிரி தான் எங்கள் வீட்டில் இருந்து, இது உங்கள் வீட்டுக்காரர் தானே கொடுத்தான்ட்டான், முடிஞ்சுது போ. ஆக ரொம்ப அப்போவே சொல்லலையேன்னு ரெண்டு பேருக்கும் அங்கே நல்ல விசேஷ நாட்களில் கூட மனஸ்தாபங்கள் மனசங்கடங்கள் அந்த மாதிரி இருக்கப்படாது. உண்மையை சொல்லிட்டா தப்பு கிடையாது, திட்டு வாங்கினா தப்பு கிடையாது. அதனால் உண்மையை சொல்லிவிடணும். அதே போன்று பார்த்துட்டேன்னா ஒரு விஷயத்தில் லீவ் எடுக்கும்போது சில பேர் பொய் சொல்லிவிடுவா. நீங்கள் பார்த்தல, as I am suffering from fever grant me leave for 2 daysன்னு கொடுத்துருவா. மாலில் போய் உட்காந்துட்டு இருப்பா, கரெக்டாக அந்த நபர் வந்திருப்பா, இதுதான் நீ ஃபீவரா? இல்லை மேடம் எனக்கு ஃபீவர் தான், இந்த டாக்டர்கிட்ட போயிட்டு இப்போ தான் வந்தேன், இப்படிலாம் சொல்லுவாள். அதனால் இருக்கிறத உண்மையை சொல்கிறது நல்லது. ரிஷபராசி நண்பர்கள், சினிமா துறையில் இருக்கிறவா, புது வாய்ப்புகள் தேடின்னு இருக்கிறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்க, கேட்ரிங் சம்மந்தமாக பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு, வண்டி வாகனம் ஓட்டின்னு இருக்கிறவங்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய அற்புதமான தினம் இன்றைய தினத்தில். அதிர்ஷ்டம் தரக்கூடிய அற்புதமான தெய்வம் நரசிம்மர் வழிபாடு, விசேஷ வழிபாடு. மிதுனராசி நேயர்களே, ஒரு விஷயத்தை நம்ம பேசினாலே இது சக்ஸஸ் தான் அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்குள்ள ஆழ்ந்து சூழ்ந்திருக்கும். உண்மையாகவே அப்படித்தான். பேச்சு திறமை ஜாஸ்தி, செயல் திறமை ஜாஸ்தி. ஒவ்வொரு காயாக செஸ்ஸில் நகுத்துறாப்புல நகுத்து போய் கேரமில் ஒவ்வொரு கேமாக ஆடுற மாதிரி சான்ஸை விடப்படாது. It's a big chance. Game தான் லைஃப், லைஃப் தான் கேம். அதை எப்படி பயன்படுத்தி கொடுக்குறோம், எப்படி தான் பணத்தை பண்ணுறோம் அப்படிங்கிறது தான் உங்களுடைய ஸ்ட்ராட்டஜியை. அதை அழகாக நீங்கள் நகர்த்தி கொண்டு போய் ஒரு காரியத்தை வெற்றி கொள்ளக்கூடிய அற்புதமான தினம்.
சொந்த பந்தங்களுக்கு விட்டு கொடுக்க மாட்டேன், அவளுக்கு தேவையான ஹெல்ப் எடுத்து பண்ணுவேன். நண்பர்களை விட்டு கொடுக்க மாட்டேன், அவளுக்கு தேவையான ஹெல்ப் எடுத்து பண்ணுவேன். ஒரு விஷயம் 10 பேருக்கு அடையணும், ஆனால் நமக்கு அது முழுமையாக இருக்கணுங்கிற ஒரு ஆசைகளும் மனசில் இருந்துட்டு இருக்கும். சின்ன சின்ன விஷயங்களில் கோபித்துக் கொள்வதை தவிர்த்து கொள்வது நல்லது. வேலையாட்களை மாற்றிகிட்டே இருக்கக்கூடாது. அதனால் மாற்றிகிட்டே இருந்தால் நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய நம்பிக்கை மற்றவா மேலே போயிடும். இடத்த மாற்றிகிட்டே இருக்கக்கூடாது, வீட்டை மாற்றிகிட்டே இருக்கக்கூடாது, தொழில் இடத்த மாற்றிகிட்டே இருக்கக்கூடாது. ரொம்ப கான்ஸ்டண்ட்டாக ஒரே இடத்துல ஃபிக்ஸ் பண்ணி அது சொந்த இடமா இருக்கணும். நம்ம வட்டி கட்டுறதை அது நமக்குண்டான சொந்தமாக இருந்துட்டு இருக்கணும். அப்படி மனசில் யோசித்து செயல்பட்டால் வெற்றிகள் உண்டு. மிதுனராசி அன்பர்களுக்கு இன்றைய தினத்தில் கான்ட்ராக்டராக இருந்துட்டு இருக்கிறவங்க, அஸ்ட்ராலஜிஸ்டாக இருந்துட்டு இருக்கிறவங்க, கோயில் அர்ச்சகராக இருந்துட்டு, யோகா ஆசிரியராக இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு, டீச்சராக இருந்துட்டு இருக்கோம், ஸ்கூலில் பணியாற்றின்னு இருக்கிறவங்க, லெக்சர்லாம் எடுத்துகிட்டு இருக்கிறவங்க, மேடை பேச்சாளராக இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு அற்புதமான வாய்ப்புகள் தேடி வரும். இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு, செல்வத்தை உயர்த்தும் வழிபாடுங்க. கடகராசி நண்பர்களே, விட்டு கொடுக்காம ஒவ்வொரு காரியத்தை எடுத்து பண்ணுவேன். பார்த்துப்போம், எல்லாம் மேலே இருக்கிறவர் அவர் காப்பாற்ற மாட்டாரா அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை உங்களுக்குள்ளே இருந்துட்டு இருக்கும். நிறைய விஷயங்களை காப்பாற்றி விட்டுருக்காரு. இப்படி தான் இப்படியாச்சு அப்படியாச்சுன்னு ஒரு 2-3 உதாரணத்தை எடுத்து அடுக்கி சொல்லுவேன். எல்லாம் இறைவன் பார்த்து பாருங்க ஒரு நம்பிக்கை. கண்டிப்பாக அது என்னமோ ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கும். ஆதிசங்கர பகவத்பதா உட்கார்ந்து தியானம் பண்ணிட்டு இருக்கும்போது சிஷ்யரை பார்த்து இங்கே வான்னு கூப்பிட்ற. அந்த ஆற்றங்கடியிலேருந்து அப்படியே குடு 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 குடுன்னு அப்படியே மேலே ஏறி நடந்து வந்துட்டார். அவருக்கு தெரியல மேலே நடந்து வந்தாருன்னு. இவருக்கே ஆச்சரியம், எப்படிப்பா நடந்து வந்த அப்படின்னு சொன்னார். தெரியல, குரு மேலே வச்சிருக்கக்கூடிய பெரிய பக்தி. அதே மாதிரி ராகவேந்திரர் அப்பண்ணா அவர் பார்த்தீங்கன்னா அவர் வரும்போது ரெண்டு அந்த சமுத்திரம் அப்படி விலகி நின்று அங்கேருந்து அப்படி உள்ளே வந்திருக்கார். அந்த மாதிரி பக்திக்கு என்றைக்குமே ஒரு பெரிய பலன்கள் இருக்குது. நம்பிக்கை இருக்கிறதுக்கு ஒரு பெரிய பலன்கள் உண்டு. அந்த மாதிரி நம்பிக்கையோடு செயல்படுறது, சுவாமிக்கு மாலை கட்டி போடுறது, சுவாமிக்கு வேண்டி போடுறது, ரசித்து ரசித்து அபிஷேகம் பண்ணுறது, அதெல்லாம் பெரிய கொடுப்புன. அந்த மாதிரி கடகராசி என்பவர்களுக்கு இன்னைக்கு மன யோசனைகள் இருக்கும், வெற்றியை தரக்கூடியதாக இருக்கும். இன்றைய தினத்தில் அதிர்ஷ்டம் தரக்கூடிய அற்புதமான தெய்வம் முருகன் வழிபாடு, வெற்றி வழிபாடு. சிம்மராசி நண்பர்களே, எப்பவுமே ஒரு சேலஞ்சிங்காக இருக்கிறது தான் உங்களுக்கு ஒரு பெரிய சுவாரஸ்யம் இருக்கும். 4 குதிரை ஓடினா தான் அது ரேஸு, ஒத்த குதிரை ஓடினா அது இல்லையே. அப்போது 4-5 பேர் போட்டிக்கு இருந்தால் தான் சார் நம்ம ஜெயிக்கும். பார்ப்போம், நமக்குன்னு ஒரு திறமை இருக்குல்ல, நம்ம பேசி வித்துடுவோம் இல்லையா அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் இருக்கும். மோட்டிவேஷ்னல் ஸ்டோரிஸ் இன்ஸ்டாவில் பார்க்கறது, ஃபேஸ்புக்கில் பார்க்கறது, ஒவ்வொரு யூடியூப்லையும் இப்படி பார்த்துட்டே இருக்கிற, ஷார்ட்ஸில் பார்த்துட்டு இருக்கிற, ரீல்ஸில் பார்த்துட்டு இருக்கிறது, அதை பூரா மனசில் ஏற்றிக்கிறது, ஏற்றி நான் ஜெயிச்சே தீருவேங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கும். அதேமாதிரி ஆண்டர்பிரினராக இருந்துட்டு இருக்கிறவங்க, சேல்ஸில் இருந்துட்டு இருக்கிறவங்க, வீட்டிலிருந்தே சில பிஸ்னஸ்லாம் பண்ணிட்டு இருக்கிறவங்க, மற்றவாளுக்கு எதுக்கு நான் வேலைக்கு போகணுன்ட்டு எதிர்பார்ப்பில் இருந்து பண்ணிட்டு இருக்கவங்க, அரசியலில் இருந்துட்டு இருக்கிறவங்க, மிகப்பெரிய பொறுப்புகள் இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரக்கூடிய அற்புதமான நாள் இன்றைய தினத்தில். பார்த்துட்டேன்னா அப்பா ஒரு விஷயத்தை சொல்கிறாருன்னா அப்படியே கேளுங்க, ஏதோ ஒரு நல்லதுக்காக இருக்கும். அதே மாதிரி பெரியவங்க, சித்தப்பா பெரியப்பா, அவங்க பெரியவங்க சொல்கிறத சிலதை கேட்டு நடந்துட்டேன்னா உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இன்றைய தினத்தில் கற்றோருக்கு சென்ற இடத்தில் சிறப்புகள் உண்டு. இன்றைய தினத்தில் பார்த்துட்டுனா ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். பணவரவுகள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். லாபங்கள் கிடைக்கும். சிறு பிரயாணம் வெற்றியை தரும். பேச்சு லாபத்தை கொடுக்கும். சகோதர சகோதரிகளுக்கு ஒரு நல்ல காரியம் நடக்கும். அது உங்களுக்கே நடந்தாப்புல ஒரு சந்தோஷங்கள் கூடி வரும். இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் அம்பாள் வழிபாடு. அமோக பலன்களை தரும் அற்புத வழிபாடு. கன்னிராசி நண்பர்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய அற்புதமான தினம். சில விஷயத்தெல்லாம் விட்டு கொடுக்க மாட்டேன். ஏன்னா நான் இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டுட்டு கடைசியில் இதை விட்டு கொடுத்து நான் போகிறதுக்கா அதெல்லாம் கிடையாது. I will be stand in my line and I success in my line அப்படிங்கிறதுல ஒரு ரொம்ப தெள்ள தெளிவாக ஒவ்வொரு காரியத்தை எடுத்து பண்ணுவேன். சில தோல்விகள் இருக்கும், கொஞ்சம் அக்செப்ட் பண்ணிக்கோங்க. 60% வெற்றி, 40% தோல்வி. ஜாதகம் நன்னா இருந்தா, ஜாதகம் சரியில்லை 60 தோல்வி, 40 வெற்றி இருக்கும். இதை அக்செப்ட் பண்ணிட்டேன்னா, அடாப்ட் பண்ணிட்டேன்னா, அடாப்ட் அட்ஜஸ்ட் it's highest சாதனான்னு என் குருநாதர் சொல்கிறார். அந்த மாதிரி இதை தாண்டி வந்துட்டேன்னா வேறு எதை பற்றியும் கவலைப்பட வேண்டியதில்லை. நீங்கள் வந்து எல்லா விஷயத்திலும் ஜெயிச்சு வர்றதுக்குண்டான வாய்ப்புகள் உண்டு. பொண்ணு பார்த்துட்டு போனால், பையன் பார்த்துட்டு போனால், ஜாதகம் வந்தது வேண்டாம்னு சொல்லிட்டா இதை விட பெட்டராக வரும். இது நடக்கலை, இது அட்வான்ஸ் கொடுத்துட்டு திருப்பி திருப்பி கொடுத்துட்டா எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. அப்போதைக்கு மனசங்கடம் 1 மணி நேரம் 2 மணி நேரம் நீங்களே மனசுக்குள்ளே திருப்பியும் ஒரு வார்த்தையை சொல்லுங்கள், எல்லாமே நல்லைக்கு தான் அப்படின்னு சொல்லி பாருங்க. மிகப்பெரிய வெற்றிகள் கூடி வரும். இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் அங்காள பரமேஸ்வரி வழிபாடு, வெற்றி வழிபாடு. துளாராசி நண்பர்களே, சில விஷயங்கள்லாம் சில பேருக்கு சொன்னால் புரியும், சில பேருக்கு பார்த்தா அதை தெரிஞ்சுப்பா, சில பேர் பார்த்துட்டேன்னா அந்த அப்படி ஒரு செகண்ட் போதும் அவளுக்கு கற்பூரம் மாதிரி டக்கு டக்குன்னு போகுது. அதுதான் உங்ககிட்ட இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை எடுத்தால் உடனே அப்படி தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு ஆற்றலை இறைவன் உங்களுக்கு கொடுத்து விட்டார். ஒருத்தருடைய பேச்சிலேயே கணிச்சிருவேன், இவா நல்ல வாழை கெட்ட வாழை, எதற்காக பேசுகிறா, என்ன பேசுகிறா, ஐஸ் அப்படி சுற்றி வந்து ஒரு விஷயத்தை பேசினா உங்களுக்கு தெரியாதா என்ன? அதெல்லாம் ஈஸி உங்ககிட்ட இப்படிங்கிறதுக்குள்ள சொல்கிறதுக்குள்ள அந்த விஷயத்தை கண்டுபிடித்து செயல்படுவேன். அதே போன்று பார்த்தா கண்ணாடி கடை வச்சுட்டுருக்கிறவா, ஃப்ரேம் கடை வச்சுட்டுருக்கிறவா, பூஜா ஸ்டோர் வச்சுட்டுருக்கிறவா, கோயில் பக்கத்தில் கடை வச்சுட்டுருக்கிறவங்களுக்கு அனுகூல்யத்தை தரக்கூடிய அற்புதமான தினம் இன்றைய தினம். வெளிநாடு வெளியூர், அதே சமயத்தில் பார்த்துட்டீங்கன்னா மிகப்பெரிய ஒரு நிறுவனத்தில் வேலை செஞ்சுட்டு இருக்கோம், முக்கியமான பொறுப்புகளில் வேலை செஞ்சுருக்கோம், ரகசிய பொறுப்புகளில் இருக்கிறவாளுக்கு அனுகூல்யம் தேடி வரக்கூடியதாக இருக்கும். நண்பர்கள் மூலமாக காரியத்தை சாதித்துக் கொள்வேன். ஃபேமிலி இஷ்யூவில் மற்றவாளை கலந்துக்க விடாதீங்கோ. எதாக இருந்தாலும் நீங்கள் பார்த்து ஜெயிச்சு வந்துடுவேன், உங்ககிட்ட அது இருக்குது. யாதேவி சர்வபூதேஷு லக்ஷ்மி ரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்யே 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 நமோ நமக. லக்ஷ்மி வழிபாட்டோட தினத்தை ஆரம்பிச்சு பாருங்க. தினம் உங்களுக்கு சாதகமாக இருக்குங்க.
விருச்சிக ராசி நேயர்களே, எப்பவுமே நல்லதெல்லாம் நடக்கும்போது 100 பேர் நிற்பா சார். ஏதேனும் ஒரு ஆபத்துனா ஒருத்தர் இருக்க மாட்டா. ஐயோ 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 ஏன் கேட்குறல்? ஏன்னா அவாவா அவா படையை எடுத்துன்னு கிளம்பிடுவா. நான் அப்படித்தான் பார்த்து பார்த்து பழகிடுது, பார்ப்போம், ஃபேஸ் பண்ணுவோம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை உங்களுக்குள்ளே இருந்துட்டு இருக்கும். வேலை வாய்ப்பில் பிரச்சனை சமாளிப்பேன், குடும்பத்தில் பிரச்சனை சமாளிப்பேன், அதே தொழிலில் பிரச்சனை சமாளிப்பேன், கடனில் பிரச்சனை சமாளிப்பேன், எக்ஸாமில் பிரச்சனை சமாளிப்பேன், பரீட்சையில் சரியாக இது சமாளிப்பேன், இவா திட்டினா சமாளிப்பேன், சொல்லாத வார்த்தையை இவா சொன்னா சொன்னா சமாளிப்பேன். இப்படி எல்லாம் சமாளித்து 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 பழகி எடுத்தோம். அதனால் இது எதுவும் பெருசாக தெரியல. கேட்ரிங் பண்ணின்னு இருக்கிறவா, அதே மாதிரி ஹோட்டல் வச்சுன்னு இருக்கோம், ரெஸ்டாரண்ட் வச்சுன்னு இருக்கோம், மிகப்பெரிய நிறுவனம் நடத்தின்னு இருக்கிறவங்க அனுகூலத்தை தரக்கூடியதாக இருந்துட்டு இருக்கும். இன்றைய தினத்தில் எல்லாத்தையும் பார்ப்போம் பார்ப்போம். இந்த வார்த்தை என்னமோ ஒரு உங்களுக்குள்ள ஒரு மேஜிக், எல்லாத்தையும் சமாளிக்கக்கூடியது. வேதனை தான், துன்பம் தான், இருந்தாலும் கடந்து வந்துடுவேன். எஸ் ஆர்னோ எஸ் அப்படி இன்றைய தினத்தில் இருந்துட்டு இருக்கும். விருச்சிகராசி என்பவர்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய அற்புதமான தெய்வம் பார்த்தலாம் அன்னபூர்ணி, சதாபூர்ணி, சங்கர பிராணவல்லபே, ஞான வைராகிய சித்தர்த்தம் பிக்ஷாம் தேஹிம் நம பார்வதி. தனுசு ராசி நண்பர்களுக்கு சில விஷயங்கள்லாம் பார்த்துட்டேன் அப்படின்னா தானாக நடக்கும். பெரியவங்க பண்ண புண்ணியம்னு சொல்லுவாங்க, பார்த்துருக்கீங்களா? அதாவது இதெல்லாம் எங்கள் அப்பா அம்மா பண்ணது சார் அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாம் பெரியவங்க அவ பண்ண இதுதான் நம்மளுக்கு சார். யாராவது உங்களை பாராட்டினா இன்றைக்கி பெரியவங்களை சொல்லிடுவேன். ஏன்னா அவங்க பண்ண புண்ணியந்தான் உங்களை இப்படி காப்பாற்றுது, குலதெய்வத்துடைய அனுகிரகம் தான் காப்பாற்றுது. அதை அப்படியே மறக்காமல் இருந்துட்டு இருப்பேன். அப்போ மேலும் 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 நல்ல வளர்ச்சி இருந்துகிட்டு இருக்கும். கடன்களை அடைக்க முடியும், வேலை வாய்ப்பு இல்லாதவாளுக்கு வேலை கிடைக்கும், சில விஷயம் சக்ஸஸ் ஆகும். டக்குன்னு நம்பிடாதீங்க, 4 பேர்கிட்ட சொல்லிடாதீங்க. முடிஞ்சு அதில் போய் எப்பவுமே சொல்லுவாங்க இல்லையா, வேலை கிடச்சிச்சின்னு சொல்ல வேண்டாம், ஒரு மாதம் சம்பளம் வாங்கி பார்த்துக்கலாம், 2-3 மாதம் கழித்து பார்த்துக்கலான்னு. அந்த மாதிரி ஒரு 2-3 மாதம் கழிச்சதுக்கப்புறம் மற்ற வார்த்தை சொல்லுங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் பெருமையாக ஊரே பேசுகிறபடி இருக்கணும், நீங்களாக அதை சொல்லிக்கப்படாது. அந்த மாதிரி இருந்துட்டேன்னா சக்ஸஸ். ஆன்லைன் சம்மந்தமாக, அதே மாதிரி லாஜிஸ்டிக் சம்மந்தமாக பண்ணிட்டு இருக்கோம், கொரியர் சம்மந்தமாக பண்ணிட்டு, டிரான்ஸ்போர்ட் சம்மந்தமான பிஸ்னஸ் பண்ணி, துணி சம்மந்தமாக பண்ணிட்டு இருக்கோம், நூல் சம்மந்தமாக பண்ணிட்டு இருக்கோம், பஞ்சு சம்மந்தமாக பண்ணிட்டு இருக்கோம், அட்டைப்பட்டி சம்மந்தமான வியாபாரம் பண்ணிட்டு இருக்கோம், ரியல் எஸ்டேட் பண்ணிட்டு இருக்கிறவங்க, கார்பெண்டிங் சம்மந்தமாக, மரம் சம்மந்தமாக, இரும்பு சம்பந்தமான வேலைகள் பண்ணிட்டு இருக்கோம். அனுகூல்யம் தேடி வரக்கூடிய அற்புதமான தினம். தனுசு ராசிக்கு ஆஞ்சநேயர் வழிபாட்டோட ஆஞ்சநேயாய வித்மஹே வாயுபுத்ராய திமிஹி தன்னோ ஹனுமன் பிரஜோதய. ஆஞ்சநேயர் வழிபாடு வெற்றி வழிபாடு. மகர ராசி நண்பர்களுக்கு ஒவ்வொரு விஷயத்திலையும் நம்ம பார்த்தாச்சு. அதாவது நம்ம வந்து ஏதோ ஒரு நேரம் சரியில்லை, அகலக்கால் வச்சு அவசரப்பட்டோம்னா ஒன்றும் நடக்காது. பேசவே கூடாது. ஏன்னா நம்ம ஒன்று பேசினா குதிர்க்கமாக பேசுகிற, இப்படி பேசினா அப்படி பேசுகிற, இப்படி பேசினா அப்படி கட் ஆஃப் பண்ணுறா. பேசாமல் பேசாமல் இருக்கிறது நல்லது தானே. கேட்டுப்போமே, என்னதான்னு கேட்டுப்போமே. கேட்ட ஒரு வார்த்தை சொன்னால் அதுலேயும் பிரச்சனையை கிளப்புறா. ஐயோ பேசாமல் இருக்கிறது நல்லது, கவனிச்சுக்கிறது. ஓ ஓ பேசிட்டோம். அப்படி வச்சுட்டேன்னா இன்னைக்கு நாள் சூப்பராக இருந்துட்டுருக்கும். பிரயாணம் வேண்டாம், இரவு ரொம்ப அவசரப்பட வேண்டாம், அதிகமாக செலவழிக்க வேண்டாம், அதிகமாக கோவப்பட வேண்டாம், இருக்கிறதுல குறைகள் சொல்ல வேண்டாம், நிறைகள் எடுத்து பார்த்துப்போம். இதாக்குமே அதாக்குமே அதாக்குமே இதாக்குமே இதாக்குமேங்கிறதுல கவனம் தேவை. திருஷ்டி இருக்கும், பார்த்து திருஷ்டி எடுத்துக்கோங்க. நிறைய விஷயங்கள் டப்பு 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 டப்புன்னு காரியம் முடியறதுக்குள்ளே வெளியில் சொல்கிறத தவிர்த்துக்கிறது நல்லது. வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்கும்போது ஏற்கனவே இருக்கான்னு பார்த்துக்கோங்க, இல்லைன்னா அதில் ஒரு சின்ன பிரச்சனைகள் ஆகும். இன்றைக்கி ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா ஒரு 10 நிமிஷம் 1 மணி நேரம் இருக்கும், அதை பெருசாக எடுத்துக்காதீங்க. அதுக்கப்புறம் அது உங்களை விட்டு போயிடும். நீங்கள் அதுலேயே பேசி அவள் இப்படி சொன்னா அப்படி சொன்னா இப்படி சொல்லிட்டு இருந்தேன்னா அது ஒரு 1.5 நாளைக்கு அது இழுக்கும். அதனால் இப்படி விட்டுடுங்க, அதுதான் பெரிய விஷயம். அதாவது விட்டு கொடுத்தவரை விட உலகத்தில் பெருசு எதுவுமே கிடையாதுன்னு. அந்த மாதிரி இன்றைய தினத்தில் மகராசி என்பர்கள் வழிபடக்கூடிய தெய்வம் பார்த்துட்டோம்னா தன்வந்திரி பகவான் வழிபாடு ஆரோக்கியத்தை பெருக்கும் அற்புத வழிபாடு. கும்பராசி நேயர்களே, இன்றைய தினத்தில் பார்த்து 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 எல்லாத்தையும் சமாளிச்சங்காட்டி எல்லாம் பார்ப்போம் சார் கடந்து. இவா பெருமையாக பேசுகிறான்னு நினைக்காதீங்க. முன்னாடி பேசுவா, பின்னாடி போய் வேற ஒன்று பேசுவா, எனக்கு தெரியும். ஏன்னா காயினில் 2 புறம் மாதிரி இப்படியெல்லாம் பார்த்து நம்பியாச்சு. நம்பி நம்பி ஏமாந்தது தான் மிச்சம். ஐயோ ஃபேக் நியூஸ் சார், இதெல்லாம் உண்மை கிடையாது, ரூமர்ஸ் கிளப்பி விட்றா, இதெல்லாம் இப்படியாகும் அப்படியாகும்னு சொல்லிட்டு சில விஷயத்தை பேசுவா. கூட இருந்துன்னு இருப்பா, பின்னாடி போய் பேசுவா. அதெல்லாம் பார்த்தாச்சு நீங்கள். அதனால் உங்களுக்கு அது பெரிய விஷயமாவே தெரியல. தொழிலுக்கு தேவையான பொருட்கள் வாங்கக்கூடிய அற்புதமான தினம். திருமண காரியங்கள் கைகூடும், பேச்சுவார்த்தைகள் வெற்றி பெறக்கூடியதாக இருக்கும். ஒவ்வொரு பிரச்சனையும் நீங்கள் இருந்து சால்வ் பண்ணுறதுக்குண்டான தினமாக இருக்கும். சில நேரம் பயம் வரும். சில நேரங்கள் குழந்தைகளை பற்றியும் எதிர்காலத்தை பற்றியும் பணத்தை பற்றியும் வீட்டை பற்றியும் கணவரை பற்றியும் மனைவியை பற்றியும் சகோதர சகோதரிகள் தாயார் தந்தையாரை பற்றிய சிந்தனைகள் அப்படி ஓடும். ஒரு செகண்டில் அப்படி அப்படி பயப்படுவேன். ஆனால் பயப்பட வேண்டாம். நரசிம்மரும் பைரவரும் துணை நிற்பார். வழிபாடு வெற்றியை தரும். மீனராசி நண்பர்களுக்கு சிறு சிறு விஷயத்தில் பார்த்து பார்த்து யோசித்து யோசித்து ஒரு காரியத்தை பண்ணுவேன். இது பேசினா சங்கடம் வருமா, இது பேசினா சண்டை வருமா, இது பேசினா இப்படி வருமா, இது பேசினா பயம் இல்லை, எதுக்கு இது அப்படிங்கிறத ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் எடுத்து பண்ணிட்டு இருக்கிறவா, கல்யாணத்துக்கு அந்த டெக்கரேட்டர் மாலை பூ இதெல்லாம் டெக்கரேஷன் பண்ணிருப்பா, பூக்கடை வச்சுட்டு இருக்கிறவா, ஹோல்சேல் டீலராக இருந்திருப்பா, ரீட்டைலில் இருந்துட்டு இருக்கிறவங்க, மார்க்கெட்டில் வேலை செஞ்சுட்டு இருக்கிறவங்க, மார்க்கெட்டில் கடை வச்சுட்டு இருக்கிறவங்க, அதேமாதிரி மிகப்பெரிய பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காங்க, ஃபினான்ஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு, அதே போன்று எக்ஸ்போர்ட் இம்போர்ட் சம்மந்தமாக பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த தொழில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் சார். இதில் வந்து பார்த்தீங்கன்னா வருமானம் ஜாஸ்தியாக இருக்குது, ரிஸ்க்கும் ஜாஸ்தியாக இருக்குது. இந்த போன்ற தொழில்கள்லாம் எடுத்து பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரும். டிசிஷன் மேக்கிங்க்கு இன்றைக்கி பக்காவாக இருந்துட்டு இருக்கும். அதே மாதிரி இன்றைய தினத்தில் ஒரு முடிவெடுத்து அந்த முடிவு கச்சிதமாக அமையும். சில நேரங்கள் டிலே ஆகும். நம்ம ஒரு டயத்தை ஃபாலோ பண்ணால் அவள் ஃபாலோ பண்ண மாட்டா, என்னப்பா என்னப்பா அப்படிங்கிற மாதிரி இருந்துட்டு இருக்கும். கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கலாமான்னு அப்பப்போ தோணும். பரவாயில்ல, கடவுள் இருக்கார், காப்பாற்றுவார், இதுவும் கடந்து போவோம் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணுவேல் வெற்றி தரும். மீனராசி அன்பர்கள் பேச்சு, சமாளிப்பு, மன திருப்தி எல்லாமே உங்களுக்கு லாபம் தான். இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் பார்த்துட்டுனா அம்பாள் வழிபாடு வெற்றி வழிபாடு.
ஆன்மீக தகவலில் இன்னைக்கு நாம் பார்க்கக்கூடிய விஷயம், இன்னைக்கு நான் சொன்னேன் நாள் நட்சத்திரம் அதற்குண்டான சிறப்பு பற்றியெல்லாம் உங்ககிட்ட பேசினேன். என்ன அதாவது சிவபெருமானுக்கு உகந்த தினம் சோமவாரம். நட்சத்திரங்களில் பஞ்சமி முடிஞ்சு சஷ்டி இருந்துன்னு இருக்கு, அதுவும் ரொம்ப விசேஷமானது. அதே போன்று பார்த்துட்டேன்னா விநாயகர் பெருமானுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதே போன்று பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னால் இன்றைய தினம் முருகப்பெருமானுக்கு சஷ்டி வந்துடுறது, அதுவும் உங்களுக்கு சிறப்பாக இருந்துருக்கு. ஆக இன்றைய தினம் சோமாஸ்கந்தரை வழிபடுறது ரொம்ப விசேஷம். இதில் கூட பஞ்சமி இருக்கங்காட்டி ஒருவேளை நேற்று வழிபட்டிருந்தால்னா சிறப்பு, அப்படி இல்லை இன்னைக்கு இருந்ததுன்னா அம்பாள்கிட்ட வேண்டிக்கணும். அதாவது தடைப்பெற்ற காரியம் விலகிறதுக்கு பஞ்சமி அன்னைக்கு அம்பாள்கிட்ட ஒவ்வொரு காயினாக எடுத்து அர்ச்சனை பண்ணணும். அந்த காயினில் அம்பாளை நல்லா வேண்டிக்கணும், அம்பாள்கிட்ட நல்லா பிரார்த்தனை பண்ணி வாராகியை நமக வாராகியை, அதாவது நினைத்த மாத்திரத்தில் கண்ணில் காட்சி கொடுக்கவள் அம்பா, நினைத்த மாத்திரத்தில் காரியத்தை வெற்றி கொடுக்கக்கூடியவள் வாராகி, நினைத்த மாத்திரத்தில் உங்கள் பிரச்சனையை அகற்றக்கூடியவள் வாராகி. இப்படி அம்பாள்கிட்ட ஒரு 27 காசு வச்சு மஞ்சளும் குங்குமம் வச்சு மல்லி புஷ்பத்தை வச்சு நீங்கள் அர்ச்சனை பண்ணி பாருங்க, நல்ல பலன்கள் இருக்கும். வீட்டில் அந்த சுவாமி படம் வச்சுக்கல சார், நான் என்ன பண்ணணும்? தீபத்துக்கு ஏற்றி பாருங்க, தீபத்தில் வாராகி தெரிவாள், அதுதான் உண்மை. தீபத்தில் வாராகி இப்படி நான் சொல்லி ஒரு வீட்டில் பண்ணி அவள் ஃபோட்டோ எடுத்து அனுப்பினா சார் உண்மையாகவே வாராகி தெரிஞ்சா சார் அப்படின்னு சொல்லி பெரிய ஆச்சரியம் இல்லையா? பெரிய ஆச்சரியம். சின்ன சின்ன விஷயத்தில் இறைவன் நமக்கு காட்சி கொடுத்து சந்தோஷப்படுத்துவார், அதுதான் உண்மையும் கூட. இந்த மாதிரி வழிபட்டு பாருங்க, நல்ல பலன்கள் கூடி வரும். மீண்டும் சந்திப்போம். வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா. நம்மளுடைய எல்லா விஷயங்களையும் இனி வரக்கூடிய அப்கமிங் டீட்டெயில்ஸ்லாம் தெரிஞ்சுக்கொள்வார். 9952306111 இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, நமஸ்காரங்கள்.